வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், சில சமயம் ஒரே ஒரு டாக்குமெண்ட் போதும் ஒரு முழு சமூகத்தோட கதையையே, அவங்க கனவுகளை, அவங்க லட்சியங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு. இன்னைக்கு நாம அப்படி ஒரு பயணம் தான் செய்ய போறோம். வாங்க, ஒரு பழைய செய்தி மடலை திறந்து ஒரு காலத்தோட இதய துடிப்பை நம்ம உணர்ந்து பார்ப்போம். சரி வாங்க, நாம இப்போ ஒரு டைம் டிராவல் பண்ண போறோம். 1985ஆம் வருஷம் சிங்கப்பூருக்கு. நம்ம கையில இருக்கிறது ஒரு செய்தி மடல். ஆனா இது வெறும் காகிதம் இல்ல, இது கடந்த காலத்துக்கு நம்மள கூட்டிட்டு போற ஒரு ஜன்னல். இது யார் வெளியிட்டதுன்னா தமிழர் பேரவை இளைஞர் பிரிவு. சரி, இதுக்குள்ள என்னதான் இருக்கு? அவங்களோட கனவுகள், ஆசைகள் பத்தி இது என்ன சொல்ல போகுது? வாங்க திறந்து பாப்போம். உள்ள போனதும் நம்ம கண்ணுல படுற முத விஷயம் என்னன்னா, இவங்க சும்மா இருந்த ஒரு சமூகம் இல்ல, ரொம்ப சுறுசுறுப்பா தங்களை ஒழுங்கமைச்சுக்கிட்டு இருந்த ஒரு சமூகம். அவங்களோட அபார வளர்ச்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அமைப்பு வலுசா வளர வளர ஒரு நல்ல கட்டமைப்பு தேவைப்பட்டிருக்கு. அதனால தான் தோப்பாயோ, உட்லண்ட்ஸ் மாதிரி இடங்கள்ல புதுசா வர நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒர்க் ஷாப் வச்சிருக்காங்க. தங்களை தாங்களே செதுக்கிக்கிட்டு இருந்திருக்காங்க.
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வளர்ச்சி தானா நடக்கல. அவங்களே பாருங்க, இது ஒரு சிக்கலான அமைப்பாக மாறியுள்ளதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த வளர்ச்சியா அவங்க சரியா திட்டமிட்டு நிர்வகிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு குறிக்கோளோட செஞ்சிருக்காங்க.
சரி, அமைப்பு வளர்ந்துச்சு. ஆனா எதுக்காக? அவங்களோட முக்கிய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, சமூகத்தை மேல கொண்டு வரணும். அதுவும் எப்படி? நல்ல திட்டங்கள் மூலியமாவும் கலாச்சார நிகழ்ச்சிகள் மூலியமாவும்.
அவங்க செஞ்ச வேலைகளை பாருங்களே. ஒரு பக்கம் கல்வி உதவி திட்டம், தொழில்நுட்ப பரிமாற்ற திட்டம் மாதிரி ரொம்ப சீரியஸான விஷயங்கள். இன்னொரு பக்கம் 7A side கால்பந்து போட்டி, வாசக அரங்கம்னு ஜாலியான விஷயங்களும் இருக்கு. அதாவது முன்னேற்றமும் இருக்கணும், கொண்டாட்டமும் இருக்கணும். செம்ம பேலன்ஸ் இல்ல?
இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் ப்ரோக்ராம், அடேங்கப்பா, அவங்களோட தூரதிருஷ்டி இங்கதான் தெரியுது. அப்பவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இளைஞர்களோட எதிர்காலத்துக்கு டெக்னாலஜி எவ்ளோ முக்கியம்னு. அதனால தமிழ் டைப்ரைட்டர், ஸ்லைடு ப்ரொஜெக்டர்லாம் வாங்கி வாங்க முடியாதவங்களுக்கு கடனா கொடுத்திருக்காங்க. நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய விஷயம் இது.
அப்புறம் அந்த ஹோம் டியூஷன் ப்ராஜெக்ட், அதோட டார்கெட் என்ன தெரியுமா? உட்லண்ட்ஸ் ஏரியால செகண்டரி 1 நார்மல் கோர்ஸ் படிக்கிற இந்திய மாணவர்கள்ல அட்லீஸ்ட் 50% பேருக்காவது வீட்டுக்கே போய் இலவசமா டியூஷன் எடுக்கணும். இது எவ்ளோ பெரிய லட்சியமான இலக்கு பாருங்க.
ஆனா இது எல்லாமே வெறும் கடின உழைப்பு, பெரிய பெரிய இலக்குகள் பத்தி மட்டும் இல்ல. இந்த திட்டங்களுக்கு பின்னாடி ஒருத்தருக்கொருத்தர் ரொம்ப பிணைப்பா இருந்த ஒரு சமூகம் இருந்துச்சு. அவங்களோட பயணத்துல கொண்டாட்டமும் நட்பு கூட ரொம்ப முக்கியமானதா இருந்திருக்கு. இந்த செய்தி மடல்ல இருக்கிற சில சின்ன சின்ன கதைகள் அவங்களோட பிணைப்பா அழகா சொல்லுது. பீச்சுக்கு பிக்னிக் போயிருக்காங்க, அப்போ மழை. அத என் தலையில் மழை துளிகள் விழுந்து கொண்டே இருந்தனன்னு ஜாலியா எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு தலைவரோட பிறந்த நாளுக்கு அவங்க அமைப்போட லோகோ வடிவத்திலேயே கேக் செஞ்சு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க. இது ஒரு அமைப்பு மாதிரி தெரியல, ஒரு பெரிய குடும்பம் மாதிரி இருக்கு.
வாசகர் அரங்கம்னு ஒரு செக்ஷன் இருக்கு. இதுதான் அவங்க எவ்ளோ கான்ஃபிடென்ட்டான சமூகம்னு காட்டுது. ஒரு பக்கம் தங்களோட வெற்றிகளை அபரிமிதமான தியாகம்னு கொண்டாடுறாங்க. அதே சமயம் தங்களையே விமர்சனம் செஞ்சுக்கிறாங்க. சாப்பாடு இன்னும் நல்லா இருந்திருக்கலாம், சில பேர் டைம பார்க்காம பேசிட்டாங்கன்னு வெளிப்படையா சொல்றாங்க. இதுதான் ஒரு ஆரோக்கியமான சமூகத்தோட அடையாளம்.
இவ்ளோ திட்டங்கள், இவ்ளோ லட்சியங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இயல்பாவே ஒரு கேள்வி வரும். அப்போ 1985ல இந்த இளைஞர் குழு நிஜமாவே எவ்ளோ பிஸியா இருந்தாங்க?
பதில் இந்த கேலண்டர்ல இருக்கு. பாருங்க, ஜான்வரியில செயற்குழு மீட்டிங், பிப்ரவரியில பாட்டு கச்சேரி, மார்ச்ல ஃபுட்பால் டோர்னமெண்ட், ஏப்ரல்ல ஹைக்கிங். அப்பா, கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டே இருக்கு. இது ஒரு சிலர் மட்டும் செஞ்ச வேலை இல்ல, இது ஒரு பெரிய ஒருங்கிணைக்கப்பட்ட விடாமுயற்சியோட வெளிப்பாடு.
சரி, நாம இந்த பகுதியோட கடைசிக்கு வர்றோம். இப்போ நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இந்த எல்லா முன்னேற்றத்துக்கும் பின்னாடி இருந்த சக்தி யாரு?
இந்த பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இதோ இந்த பேர் பட்டியல்ல தான் பதில் இருக்கு. சமூகத்திலிருந்து வந்த தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்ட வாலண்டியர்ஸ் தான் இந்த இயக்கத்தோட இதயம். இவங்க தான் அந்த மாற்றத்தை செஞ்சு காட்டியிருக்காங்க.
அப்போ நாம இப்போ பார்த்த இந்த நியூஸ்லெட்டர் வெறும் காகிதங்களோட தொகுப்பு மட்டும் இல்ல, இது ஒரு வரலாற்று பெட்டகம்.
ஆமா, இது ஒரு சமூகத்தை எப்படி உருவாக்கணுங்கிறதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட். கல்வி, கலாச்சாரம், டெக்னாலஜி, அப்புறம் சமூக பிணைப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு வலுவான, தன்னம்பிக்கையான எதிர்காலத்தை உருவாக்குன ஒரு திட்டம் இது.
1985ல அந்த இளைஞர் குழுவுக்கு அவங்க எதிர்காலத்துக்கான ஒரு தெளிவான திட்டம் இருந்துச்சு. சரி, இந்த வரலாற்று ஆவணம் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? அத பத்தி யோசிப்போம். நம்ம சமூகத்துக்கான நம்ம திட்டம் என்ன?